ஆ
ஏய், ஆ புரியுதுல?
மாடி நீ வச்சுக்கிற உனக்கு யாரும் தண்ணி தரல, நீ போய் உட்கார்ற அவனுக்கு தண்ணி தராங்க.
ஆ என்ன தெரியா?
என்ன தெரியுது?
கஷ்டப்படுறவங்க எதுவும் அப்படிங்க கிடைக்காது.
சொன்னாங்க தெரியுது.
ஆ
ராஜா பாஜாய்
என்ன என்னங்க
என்ன பண்ண நான் குரல் கூட பத்தியா?
நான் எதான் தெரியும்.
அது டேய் எதுக்கு சொல்லுங்க
குரல் கொடுக்க சொன்னீங்க எதுக்கு?
ஏடா என் பொண்டாட்டி இப்ப எங்க போறா?
ஓ இது கூடமா தெரியல, ஊர் வேலை பையனா இது கூட தெரியாதே வரா.
ஏய்
வேற என்ன? ஆமா
ஏடா அவ சண்டை போட்டுன்னு போறா, எங்க போறாங்க? ஊர் மேல போறான்றா.
பின்ன வேற என்ன?
தப்பான வார்த்தை இல்லையா?
தப்பா சொல்லாத.
ஏய்
அம்மா வேன்ல போனா வேன்ல போனான்னு சொல்றோம், பஸ்ல போனா
அது யாரு எக்கி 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 கத்திக்கிறா? எக்கியா?
எட்ட மாட்டேங்குதுங்க. பஸ்ல போனான்னு சொல்றோம், பைக்ல போனா பைக்ல போனான்னு சொல்றோம்.
ஏய் ஏய் ஆமா, எங்க போயிரா?
இப்ப அம்மா எங்க போயிரா? ஊரு மேல போயிரா. மாமா கட்டுல மாமா
காட்டுல காட்டுல. ஏன் அம்மா கூட்டத்துல போய் உட்காந்துக்கிறேன்னு சொல்ல மாட்டியா?
தப்பா சொல்ல சரியா சொன்னதெல்லாம்.
ஏதோ நீங்க போனா இல்ல, இங்க இப்ப என்ன நடந்தது?
ஆமா முதல்ல சொன்ன மாதிரி கூத்தாடிக்கிறோம்.
ஏய் என் குடும்ப சண்டை
சண்டை எதையா சண்டைதானா
சண்டை தான்டா.
ஏதோ ஆம்பியா கொண்டாடி சண்டை, ஏதோ ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ரெண்டு அடி ஆச்சுன்னா என்னன்னு சொல்லாது.
இருக்குன்னா தப்பு கிடையாதுங்க. அடிக்கலாம், வீட்டுக்காரன் அடிக்கலாம். சரி விடு,
ஊர்க்காரங்க கூட வாங்கிட்டு என்ன பண்றது?
என்ன பண்றதுங்க, எல்லாம் தலையாயிட்டு.
ஏய் ஏதோ அவசரப்பட்டு ரெண்டு அடி ஆச்சுன்னா இல்லையா?
தப்பு கிடையாது இருக்கும்.
ஆனால் அந்த சண்டை எதுக்குள்ள இருக்கணும்?
ஆனால் வீட்டு உள்ள இருக்கணும்.
நாலு செவத்துக்குள்ள இருக்கணும்.
ஆமாங்க, தகுமா?
போறாது போலாமா? தகுமா?
தகாது.
உன்னை நான் ஏன் கூப்பிட்டேன்?
ஏன் கூட்டா?
நடுவாள் ஒரு ஆள் இருக்கணும்.
ஓ சந்திரா,
சென்ட்ரா கிடையாதா? நடுவர் நடுவர் அர்த்தம் பஞ்சாயத்து பண்றதுக்கு.
சந்திரா அதனா நான் அதனா புத்தி இல்லாம போறா.
இப்ப என் முன்னாடி போயிடா பாரு, அவ புத்தி இல்லாம போறா. நீ வந்து இப்ப நாலு வார்த்தை புத்தி பத்தி சொல்ற, தப்பா எடுக்காத, குடும்பம்னா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு அறிவுரை சொல்லி அவ நீ அறிவுரை சொல்றது அவ தானாங்க வரணும்.
ஆமா இப்படிதான் இருக்கான் வெளிய. சரியா நான் கூப்பிடுறேன், நான் கூப்பிட்டா அவ வருவாளா?
வந்தா இதுமா குடும்பம் பண்ற மாதிரி என்ன இருக்குதா?
ஏங்க ஏன்
என்ன நீ கேக்குற வார்த்தை எப்படி இருக்குதா?
எப்படி கட்டானியா?
நானும் ஒரு வேலைக்காரன், நான் சொல்லி அம்மா வர போறாங்களான்னு கேட்டா பரவாயில்ல, நான் விட்டு அவன் வருவானா அப்படின்னா என்ன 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 எண்ணத்துல கேட்கணும்?
அம்மா அங்கிட்டு வருவாங்கன்னு கேட்டா
அப்படியே கேட்டனே
புரியுது.
சரியா புரிஞ்சுக்கல நீ.
கலைப்பா கலைத்தால் கல்லும் கரை.
அப்ப நான் கஷ்டமா கரையன்ற.
நீ கரைக்க தெரிஞ்சவன். எவனுக்கு எங்க எப்படி சோப்பு போடணும்னு தெரிஞ்சவன்.
சரி போ.
ஏழு விட்டுலாங்கடா.
லக்கடாவா? சரி வாடா மாமா, நான் கூப்பிடுறேன்.
கூப்பிடுறா.
நான் கூப்பிடுறேன். நீ கம்முனு உட்காரு. ஏம்மா, குடும்பம்னா இந்த மாதிரி குப்பைங்க இருக்குன்னா அவன் சொன்ன பையன் குடும்பத்து குப்பை சொன்னங்க.
யாரு நான் குப்பையா ராஜா? டேய், நான் குப்பியா? நான் சும்மா பையனா?
உன்னை சொன்ன குப்பை அங்க பேசிக்கிறேன்.
மாற ஒரே நேரத்துல நச்சுன்னு ஒண்ணு அது மாதிரி நான் சொன்ன மாதிரி அறிவுரை மட்டும் சொல்லணும்.
வேணாம் வேணாம். குடும்பம்னா இந்த மாதிரி தான் இருக்கான். அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. உனக்கு நாங்கிறவா? ஐயோ மாமா, நான் பாத்துருக்கோம்னா
ஏய், நான் தாய் மாமன்.
நீங்க ஒரு ஆள் கொடுக்குற அம்மாக்கு
தாய் மாமன்.
சும்மா நான் கூப்பிட்டேன், பொறுமையா கூப்பிட்டேன்.
சபாஸ்.
ஏன் பொறுமையை சோதிச்சுட்டாங்க, அதனால சோதிச்சுட்டாங்க.
அவ எப்போ உன்னை சோதிச்சு பார்த்தாலோ?
அதனால நறுக்கு நாளே கேள்வி.
ஏய், சபாஸ்.
ஒண்ணு அங்கிருந்து ஓடியாருந்தோம், இல்ல அங்கே தூக்கி போட்டு சாகணும்.
இதைத்தானே அவங்க எதிர்பார்க்கலாம்.
ஏங்கடா அடி திருட்டு போய் மாட்டி, அடி பொறுமைக்கு போய் மாட்டி, அடி நக்காடி போய் மாட்டி, அடி போடி செவிலியா போய் மாட்டி, வாடிங்க.
என்ன கேட்டாவளா?
என்ன கேட்டாங்களா?
என்ன கேட்டா?
அடி திருட்டு போய் மாட்டி, அடி பொறுமைக்கு போய் மாட்டி, அடி நக்காடி போய் மாட்டி, அடி போடி செவிலியா போய் மாட்டி.
யாரு? அது யாரு? அது யாரு? அவ எவன் பொண்டாட்டியா?
இல்லங்க அவ ஓ மாட்டியா?
ஊரா பொண்டாட்டியாவா?
நான் மாத்தி கூட்டுறேன்.
நீ தெரிஞ்சேதான் கேப்ப கண்டவனுக்கு கேட்கவா?
ஏங்க சரி விடு, நான் கூட்டி வரல. உன் மனைவியா இருந்தா அவ கூட்டு வருவா.
இருந்தா
நீ கூட்டு வந்தா அவ ஓ மாட்டி. அப்படி வரலினா அவ ஊரா முன்னாடி போ.
எந்த ஊர்ல சண்டை போட்டோன்னே ஆம்பளை உங்களுக்கு பொண்டாட்டி வந்துருங்க.
ஏன் மாட்டி வந்துருவா?
யாரு?
ஏன் மாட்டி யாருதான் வந்துருவா நமக்குன்னு சண்டை போட்டு வாமா பேசியா சொன்னா வந்துருவா.
யார் கூப்பிட்டாலும் வந்துருவாளா? அதுதான் நான் சொல்றேன், சண்டை போட்டு பொம்பளை பக்கத்து வீட்டால அக்கத்து வீட்டு போய் பேசி கூப்பிட்டாலும் வருவா.
ஆமா, நான் பேசி கூட்டி வரவே மாட்டானா?
ஆம்பளை மட்டும் அம்மா சீக்கிரம் வரமாட்டாங்க. அந்த மாதிரி சமயம் பார்த்து கேக்குற பாரு. நான் கூப்பிட்டு வந்தா என் பொண்டாட்டியா, இல்லைன்னா உன் பொண்டாட்டியா?
ஆமா, ஊரா முன்னாடி கூப்பிடு.
ஏய், நம்ம நேரவா திரும்ப அவன் நான் பார்த்து போ.
இங்க நான் வர மாட்டேன்.
ஏய் யாரே வா.
ஏய் யாரியா வா.
ஏய், நான் பார்த்துக்கிறேன் போ. வாய்.
ஏய் வாடியா. என் மோட் ஞாபகம் கொண்டு வீட்டு ஞாபகம் கொண்டு
அரியா சுலாச்சனா
கண்ணே சுலோ.
இல்ல அவ பாத்து
என்ன
நான் சுலோச்சனா நீ
மருந்தக்காரா? உங்க மருந்தக்கார போ.
நான் சுலோச்சனான்ற நீ நான் சொல்லுவான்ற.
அது ஒண்ணு கிடையாதுயா.
ஏய் சுலோச்சனா.
அம்மா பேர் இல்லையா? நீ சுலோச்சனு கூப்பிடுற. நம்ம செல்லம்மா கண்ணே சுலோன்னா அதான்
அது செல்லமா கூப்பிடுறது. நீ யார் அவளுக்கு?
காவல்காரங்க.
ஓ
அம்மா என்ன செல்லம்மா நவீன நெய்னு கூப்பிடுதுல்ல, அம்மா என்ன சுருக்கமா சுலோன்னு கூப்பிடுற. நான் சொல்றேன்
ஐயோ ஐயோ, எதுல அந்த ஜென்ம தெரிஞ்ச ஊரா கலரா
என்னத்துக்கியா?
நான் பாத்துக்கிறேன்.
ஏய் செம்ம சிக்கன்.
யார் யார்? வேலைக்கார கம்மியாட்டிக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்ற அளவுக்கு என்ன எதனால கீ இறங்கி போனதுனா அவ கீ இறங்கி போனதால அதனால
எதனால? இதெல்லாம் எதனால? கட்டின கம்பெனி ஓய்ங்க வந்தா ஓய்ங்க இருக்க போறா. என்ன காரணம்?
அப்ப கட்டணும் நானு
மெதுவாடி.
ஏய், இதெல்லாம் இறுதியாக கேட்கின்ற வர முடியுமா முடியாதா?
வர முடியாது.
ஏண்டி அது பாவி முண்டா, ஒரு பொம்பளையாக இப்படி தனியா போறேன்றியா? போனா எவனி உன்னை காப்பாத்த? எங்கடி போய் எப்படி போயிருப்பீங்க?
நான் தனியா போல, என் புள்ள இருக்கான், அவன் என்ன காப்பாத்துவான்,
அவன் என்ன பண்ணுவான்? ஆட்டாங்க, அவன் உன்னை காப்பாத்துவான்.
நிச்சயம் காப்பாத்துவான்.
அவன் எப்படி? ஐயோ,
என்ன சொன்னாரா?
கூட போற வர புள்ளகாரன் அவன் காப்பான்.
ஆமா ஏங்க இப்பதான் பெரிய சந்தேகமா இருக்கு.
சந்தேகமா? ஏய், சந்தேகன்றது ஒரு தீராத நோய்.
ஓய் மன பிராந்தி எல்லாருக்கும் பிடிச்சிருந்தோம்.
பிராந்தியில விஸ்கி நாய, உன்னுடைய சந்தேகம் எதுவா இருந்தாலும் நான் உனக்கு தீர்த்து வைக்கிறேன், கேளு.
சந்தேகம் எங்க தெரியுமா? உன் குடும்பத்துல தான்.
என் குடும்பத்துல ஒரு சந்தேகம்.
ஆமாங்க, அது ஒண்ணு கிடையாது.
என்ன சந்தேகம்?
அவ சொன்ன மாதிரியே உன் புள்ள காப்பி ஆத்துவான் காப்பி ஆத்துவான்றாலே அவன் ஆவின் பால் ஆத்துவானா இல்ல அமலா பால் ஆத்துவானா? ஐயா
நீ கேட்ட பத்திய கேள்விய அது அந்த கட்சியில கேட்கலையா? அதனால கொஞ்சம் சத்தமா கேளு.
அது ஒண்ணு கிடையாது. உன் புள்ள காப்பி ஆத்துவான் காப்பி ஆத்துவான்றாலே அவன் ஆவின் பால் ஆத்துவானா இல்ல அமலா பால் ஆத்துவானா?
சொன்னானியா? ஆத்துவானா? அவன் பொக்கா பால் ஆத்துவானா?
ஏங்க யாரு பலனா அதுதான் உள்ள ஒரு கிளாஸ் அனுப்பி குடிங்க.
அவனை நம்பி நீ போறேன்றிய. இப்போ இங்க இருந்து ஒரு 4 பேர் பின்னாடியே ஏறி வருவாங்க. அவன் அடிச்சு இஷ்டி கரும்பு காய்ச்சி பண்ணா என்ன துணியை நாய் ஓதுற மாதிரி ஓதிடுவாங்க தெரியுமா?
சத்தியமா முடியாது. 4 பேர்லாம் வேணாம். உள்ள ஓதுறதுக்கு 4 பேரா ஒண்ணு வேணாம். அந்த பையனை நீ கெட்ட வச்சுட்டு நான் ஒரு துணியா உதவிடுறேன்.
வர முடியுமா முடியாதா?
முடியாது,
முடியாது முடியாது என்று ஓராயிரம் முறை உரைத்தாலும் சரி, என்னுடைய நாட்டின் எல்லையிலிருந்து எனக்கு தெரியாமல் ஒரு ஈயரும்பு கூட வெளியே போக முடியாது. ஆனால் கேவலம் எனக்கு மனைவியாக அமைந்தவள் கட்டிய கணவனின் வார்த்தையை மீறி இங்கே வர முடியாது முடியாது என்று உரைக்கின்றாயே. இறுதியாக கேட்கிற வரா வரா ஆனா யாருக்கு வணங்காத பாருக்கு வணக்கம்.
முடியாது.
ஏய், வந்து கொஞ்ச நேரமா உட்காந்துருந்தா சப்போர்ட்டுக்கு அம்மா. இதெல்லாம் ஒரு சப்போர்ட் ஆகுது.
சைலன்ஸ்.
1 2 3 4.
அண்ணன் டென்ஷன் ஆயிட்டாப்ல.
என் முகத்தை பார்த்து கேக்குறாங்க மாமா.
ஏய் நவீனா, ஏ பையா,
மேல வா, ஏய் மேல வா.
ஏ பையா, உங்க ஆள் தனி போச்சுக்கிட்டாப்ல.
ஏங்க சத்தமா வேணாம், உங்களை வராங்க வேணாமா?
ஏய், அது எதுவுமே போதுன்னு நினைச்சேன்பா நானு.
ஏய்
அங்க வந்து கட்டப்பை தூக்கின்னு ஓடியாந்து பாடிக்கிட்டியா?
அடிக்குதுடா. ஏங்க கீழே போவாத, கும்பிடுவாங்க.
கட்டப்பையால அடிச்ச மண்டை ரெண்டா பிறந்துங்க.
மேல வா.
அதனால கட்டப்பை தூக்கி வந்து
ஏங்க எங்க மேல வந்தடி, கீழே போவாத.
இல்ல நான் எதனா தப்பா காட்டனா? உன் சொத்து பத்து தர மாட்டேன்னா, இல்ல உன்கிட்ட பணம் காசு கேட்டா என்ன காட்டான்? வாடா உயிரை போடுறா பலிபட்டுக்கிட்டு தான் நான் காட்டேன்.
பாவி, பெத்தெடுத்த பிள்ளைய பலிக்கு கூப்பிடுற இதெல்லாம் ஒரு நியாயமா? என் புள்ளைய உயிரோடு விட்டு அவனுக்கு கோடி புண்ணியம்.
தப்ப
எங்கேயாவது போய் என் புள்ளைய நான் காப்பாத்திக்கிறேன். என் புள்ளைய மட்டும் விட்டு எங்கேயாச்சும் போயிடுறேன் பாவி.
இது எந்த விதத்துல நியாயம்? நான் என்ன கேட்கறேன்னா, புள்ளத்தான் நான் இல்லைன்னு சொல்லல, புள்ளத்தான். அப்பங்காரன் சாவடிக்கு கூப்பிடுறது தப்புன்றீங்க, நான் ஒத்துக்கிறேன். அப்பங்காரன் 10 லட்ச ரூபா பேங்க்ல போட்டு செத்துட்டானா எவமா போய் துண்டுறது சொல்லலாம். நான் தான் எங்க அப்பனுக்கு புள்ளன்னு பத்து சதிக்கு எடுத்துக்கிட்டு போறானே எதுக்கு? அப்ப அதுக்கு மட்டும் ஏன் போறான்? அப்பங்காரன் 10,000 சொத்து சம்பாதிச்சு வச்சானா அது யாரும் எடுத்து மாட்டேன்?
என் புள்ளதான்.
அதுக்கெல்லாம் புள்ளன்ற உரிமை இருக்குதுல்ல, அதுக்கெல்லாம் புள்ளங்காரன் உரிமை இருக்குதுல்ல. அப்ப அதுக்கெல்லாம் இருக்கும்போது இதுக்கெல்லாம் சொத்து பத்து போனா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி பிறந்தவங்க ஊர்ல ஏன்னா கொள்ளை அடிச்சுட்டு திருட்டு ஏன்னா மாட்டிக்கிச்சுனா கூட, எப்பா இன்னார் வீட்டு பையன்தான், இவனை விட அவங்க அப்பனை முதல்ல புடிச்சாந்து வாதி அப்பயும் அப்பனுக்கு தரத்து. இது வேணா பக்கத்தூர்ல அக்கத்தூர்ல பொண்ணுங்களை சைட் அடிச்சு இஷ்டம் முடிச்சுனாலும் சரி, இந்த ஊர்ல இன்னார் வீட்டு பையன்தான் அவன், அவன் ஆள் இல்லல்ல, அவங்க அப்பனை கூட்டாந்து வாதியை கட்டி போட்ட
இதெல்லாம் யார் வார்த்தை?
நீதான்.
சம்பாதிச்சு வச்சுட்டு அப்போ வேணாம், ஊர்ல வந்து வாங்கிறதுக்கு அப்போ வேணாம், இதுக்கு மட்டும் புள்ளங்காரன் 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 புள்ளங்காரன்.
ஐயோ,
சரி சரி, அமைதியாருமா அமைதியாருமா. நீ பேச பேசத்தாமா அவர் அடிப்பாப்ல.
உன்னா 10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்தேன் பெத்தேன் பெத்தன்றல்ல, ஏன் பெத்த?
சரி சரி, உட்காருமா, கீழே உட்காரு, கீழே உட்காருமா.
இல்ல
என்ன நீ உட்காருறியா?
ஏம்பா 10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்தேன் கஷ்டப்பட்டு பெத்தனா ஏன் பெத்த? முடியாத என்ன பண்ணணும், 5 மாசம் வச்சிருந்து 5 மாசம் குத்தணும் நாங்க வச்சிருப்போம். வச்சிடலன்னா அப்புறம் கேட்கணும், ஏன்டா பாவி நான் தான் முழுசா வச்சேன், நீ 5 மாசம் வச்சிடலன்னு கேட்கணும். ஏன் முடியாது? அவங்க அவங்க தலையெழுத்து. நீ பொம்பளையா பிறந்தோம் சுமக்கணும் உன் தலையெழுத்து, ஆம்பளையா பிறந்தோம் கொடுக்கணும் என் தலையெழுத்து. இல்லைன்னா நீ எனக்கு புள்ள கூட நான் வச்சுக்கிறேன் 10 மாசம்.
பாவி ஐயோ என் புள்ளைய காணண்டி.
ஆள் மத்தியில பிள்ளையார் சப்போர்ட் ராஜா, நீ சும்மா சப்போர்ட்.
கொஞ்ச நேரம் பேசுறேன்.
வர்றேன் நான் பாக்குறேன்.
பரவாயில்லடா, எங்கேயாவது
மோடியா
பெத்த புள்ள வர முடியாதுன்னா ஆம்பளை எனக்கு யாரும் சப்போர்ட் ஆகணும்?
நீ தானே இருக்கணும்.
பாவி, பெத்த புள்ளிய பலிக்கு போனி எப்படிடா சொல்ல முடியும்?
ஏன் சொல்ல முடியாதா?
முடியாது.
ஆம்பளை ஆனவன் அம்மா நாள் வரைக்கும் யாரை நம்பிக்கிட்டு இருந்தா?
வேணாம், உன்னை நம்பிதான்.
அம்மா நாள் என் தாய்வு தேவைப்பட்டுச்சுல.
சொல்றியா?
ஆமா,
தேவைப்பட்டுச்சுல்ல? இப்ப
என் புள்ள இருந்தா எனக்கு போதும்,
கொல்லாண்டா
எனக்கு போதும்.
கேட்டுங்கம்மா, உன் மட்டும் இல்ல, சத்தியமா சொல்றேன், பயக்க தெரிஞ்சவங்க பொம்பளை தான். உண்மையாவே பயக்க தெரிஞ்ச ஜென்மம் பொம்பளை ஜென்மம். அதேதான்.
பொண்ணா பிறந்தா வளர்ந்து ஆளாயிட்டாளா?
வளர்ந்த ஆளானவா அப்பா அத்தா சொல்றான் நல்லவனா கெட்டவனா, அவன் தண்ணி அடிப்பானா, சிகரெட் பிடிப்பானா, பொம்பளை பாய்க்கிறதா, சீட்டு கட்ட ஆடுவானா, எதுவுமே தெரியாது. அப்பா அத்தா சொல்லிட்டாங்கன்ற காரணத்துக்காக காய்த்து நட்டு கல்யாணம் பண்ணி வந்துடுறான். வந்து தன்னுடைய உயிரினும் மேலான கற்பையே ஒரு ஆடவனுக்காக அவ அர்ப்பணிக்கிறான். அப்படி அவனையே தெய்வமா நினைச்சப்பா, என் சொந்த பந்தத்தெல்லாம் விட்டு நீயே தெய்வமா நினைச்சு நான் வந்துட்டேன். இனிமே என் உயிரே போனாலும் வாங்கால காலடியில் தான் நீ தான் எனக்கு தெய்வம் சொல்லிட்டு ஒரு ஆம்பளைங்கால வந்து விவாலாம். அப்படி வந்து கொஞ்ச நாள் ஆகி இந்த மாதிரி ஒரு குழந்தை ஒண்ணு பிறந்து நல்ல முறையில வளர்ந்த ஆளாகும். அப்படி வளரும் போது இப்பதான் துடுக்காகிறதுக்கெல்லாம் நல்லா பேசுறதுங்களா, அப்பனை எதிர்த்து பேசுதுங்களா? அப்படி புள்ளகாரன் ஒரு வார்த்தை அப்பனை எதிர்த்து பேசிட்டா கொண்டாடிக்கு அவ்வளவு கோவம் வருமா? எப்ப முளைச்ச காலானி பெத்த அப்பனை வந்து இந்த வார்த்தை கேக்குறியா, நீ எல்லாம் உனக்கு எங்க இந்த மாதிரி வந்து ஊரை சுத்தி ஊரை சுத்தி இதெல்லாம் கத்துன்னு வர அப்பனை எதிர்த்து பேசுறியா? உங்க அப்பனை எதிர்த்து பேச மாதிரி இருந்தா உனக்கு வீட்டுல இடம் கிடையாது, வீட்டை விட்டு வெளியே ஓடி போற தெத்துவாலாம் ஆத்தா. சின்ன வயசுல எதிர்த்து பேசும்போது அப்படியே ஒரு 10 வருஷம் 15 வருஷம் தள்ளி போகும்போது கொள்ளக்காரன் வேலைக்கு போய் வருவான் வீட்டுக்கு. அப்பங்காரன் வயசு கூட சின்ன மேல உட்காந்துருப்பான். கொள்ளக்காரன் வரும்போது என்ன கேப்பான், அப்பா எப்ப ஒரு 10 ரூபாய் இருந்தா கொடுப்பா, கோயில போடணுவான். ஆத்தாக்காரி உள்ள என்ன பண்ணிருப்பால தெரியாது, குண்டான வச்சிருப்பால, சாணி வருவாள் என்ன பண்ணுவாலும் தெரியாது. போட்டு சிப்பி சிப்பி சிப்பின்னு ஓடிடுவா. வந்து நல்லா வாட்டமா கேப்பா, நீ பயல போடாம போயிட்டு வெடியாதா, உள்ள போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பணம் ஏத்தாத்து வாசல்லே உக்காந்து பணத்தை புடுங்கத்துக்கு உக்காந்துங்கிறியா, துண்டத்தை போட்டு துண்டுட்டு கம்முன்னு உக்காந்துங்கடா அப்படின்னு பேசுவாளாம். இது ஏன் ஆரம்பத்துல சம்பாதிச்சது ஆம்படியா, அதனால ஆம்படியாம் பக்கம் சாதகமா பேசின்னு புள்ளைய பேசின்னு இருந்தா. இப்பதான் ஆம்பியானுக்கு வயசாகி போச்சா, புள்ள சம்பாதிக்கிறான்ல, அதனால ஆம்பியான மட்டும் தட்டி பிள்ளைக்கு சாப்பாடு பண்றது. ஆனா கடைசி வரைக்கும் ஆம்பியான சம்பாரணையிலையும் புள்ள சம்பாரணையிலும் நல்லா உக்காந்து குந்தாணி எத்தனால நல்லா ஆரோக்கியமே உக்காந்துருந்தான். புகழியானா
காதல் வந்த நான் முதலா என்னை நானே மறந்திருக்க
காதல் வந்த நாள் முதலா என்ன நானே மறந்து விட்ட.
புகழியா
தெரியாமே மனசனானே பறி கொடுத்தேன். சிந்தை கெட்டு போனது செத்தூடல் நோகுது.
சிந்தை கெட்டு போனது செப்புடல் நோகுது.
ஹாய் ஆத்தா மேல வந்து பாட்டு தானே?
சிந்தை கெட்டு போனது செத்தூடல் நோகுது.
உங்க அம்மா அழுவுனா பாடுறா.
அனல் வந்து அடிக்கிறடி ஏனென்றோ கொடுக்கிறடி. பூவான என் மனசு புண்ணாகி போனது.
ஆகி போனதடி. எட்டு மதிப்பு சேல இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோழ பட்டம் கொடுத்தது எனக்கு, பதியில் நிற்குதே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு, பதியில் நிற்குதே வழக்கு.
சின்ன பிள்ளைங்க காதல் வந்த ஆசை மேல் வச்சதுக்கு அடிச்ச அடியும் வலிக்கலையே.
ஆசை உள்வியல் வச்சதுக்கு அடித்தாடிக்கும் வலிக்கலையே.
நீயும் ஒருத்தி வெறுத்ததனால் இந்த நெஞ்சம் பொறுக்கலையே. இப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ?
எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ?
எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ? ஆத்தாடி மனுஷனுக்கு ஆகாது கொண்டு வழக்கு, ஏத்தாதே குத்து விளக்கு, சுட்டாக்காயா பொறுப்பு.
சுட்டாக்காயா பொறுப்பு.
ஏன்டா அந்த கூத்து என்ன பண்ணுவா? ஏண்டியா? ஏன்டா அந்த கூத்து
எட்டு மடிப்பு சேல இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோழ
ஏன்டா அந்த கூத்து எப்படி சொல்லுவா தேவையா?
பட்டம் கொடுத்தது எனக்கு, பதியில் நிற்குதே வழக்கு.